சின்ன குட்டீஸ்களா, வணக்கம். இன்னைக்கு நாம புத்திசாலித்தனமான ஒரு குட்டி கரடியை பற்றிய அருமையான கதையை பார்க்கப் போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். பெரிய மலைக்கு அருகில் இருந்த அடர்ந்த காட்டில் ஒரு கரடியும் அதன் சுட்டியான குட்டி கரடியும் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அந்த பெரிய கரடி தன் மகனிடம், கண்ணா, நீ எப்போதும் புத்திசாலியா இருக்கணும். ஆபத்து வந்தாலும் புத்திசாலித்தனத்தால் அதை வெல்லலாம் என்று அடிக்கடி சொல்லிக் கொடுத்தது. ஒரு நாள் பெரிய கரடி உணவு தேட போயிருக்கும்போது குட்டி கரடிக்கு போர் அடிச்சிடுச்சு. அதனால தானும் காட்டுக்குள்ள சுற்றி பார்க்க போச்சு. காட்டில் மகிழ்ச்சியா பாறைகளில் ஏறி குதித்து விளையாடிக் கொண்டிருந்த குட்டி கரடி திடீரென்று ஒரு பயங்கரமான உருமல் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தது. அங்கே ஒரு பெரிய புலி பசியோடு குட்டி கரடியை பார்த்து, இன்னைக்கு எனக்கு நீதான் மதிய உணவு என்று பற்களைக் காட்டி சிரிச்சது. பயந்து போன குட்டி கரடிக்கு அப்பா சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. எந்த ஆபத்திலும் புத்திசாலித்தனத்தால் தப்பிக்கலாம். அதனால அது சுற்றிலும் பார்த்து ஒரு திட்டம் போட்டது. குட்டி கரடி அருகிலிருந்த ஒரு பெரிய பாறையை பார்த்தது. அது சின்ன கல்லின் மேல நின்னுகிட்டே இருந்தது. அந்த சின்ன கல்லை எடுத்தா பெரிய பாறை கீழே விழுந்திடும்னு புரிஞ்சுக்கிட்டது. தந்திரமாக புலியிடம், புலி அண்ணா, நீங்க ரொம்ப பலசாலின்னு கேள்விப்பட்டேன். உங்க பலத்தை எனக்கு காட்டுறீங்களா? அந்த சின்ன கல்லை தூக்க முடியுமா என்று சவால் விட்டது குட்டி கரடி. தன் பலத்தை காட்ட ஆசைப்பட்ட புலி, அடடா, இவ்வளவு சின்ன கல்லை தூக்குறது பெரிய விஷயமா, பார் என்று சொல்லி அந்த கல்லை பலமாக இழுத்தது. உடனே மேலே இருந்த பெரிய பாறை கீழே விழுந்து புலியை நசுக்கியது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி குட்டி கரடி வேகமாக ஓடி தப்பிச்சது. வீடு திரும்பிய குட்டி கரடி நடந்ததை அதன் அப்பாவிடம் சொன்னபோது பெரிய கரடி குட்டி கரடியின் புத்திசாலித்தனத்தை பாராட்டி, என் மகனே, நீ உண்மையிலேயே புத்திசாலி, உன் அறிவால் ஆபத்தை வென்றாய் என்று மகிழ்ச்சியோடு அணைத்துக் கொண்டது. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து என்ன கத்துக்கிட்டோம்? பலம் மட்டும் போதாது, ஆபத்து வரும்போது புத்திசாலித்தனமா யோசிச்சா எந்த பிரச்சனையிலையும் வெற்றி பெறலாம். நீங்களும் எப்போதும் புத்திசாலியா இருங்க. நாளைக்கு வேற புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.